தவெகவுடைய ரெண்டாவது மாநில மாநாடு. மாநாடு கிட்டத்தட்ட விஜயோட படம் மாதிரி தான், தப்பா நினைக்காதீங்க. எப்படி விஜயோட படம் மார்க்கெட்டுக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடியே பயங்கர ஹிட் அடிச்சு செம்ம ப்ராஃபிட் பார்க்குமோ, அதே மாதிரியே மாநாடும் அது நடக்கிறதுக்கு முன்னாடியே பயங்கரமான ஒரு ஹிட்டு. திருமண பக்கம் எல்லாம் அதை பத்தி தான் பேச்சு. பத்திரிகைக்காரங்க கூட்டம் படையெடுத்து வந்திருக்கு. All over India local channel ஆரம்பிச்சு நேஷனல் சேனல் வரைக்கும் எல்லாருமே இன்னைக்கு இவரை பத்தி தான் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விஜயை பத்தி கவர் பண்றதுக்கு விஜய்ன்ற அந்த ஒரு சர்க்கிளை வச்சுதான் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. மற்றபடி அந்த கட்சியோட கொள்கை, அந்த கட்சியோட சித்தாந்தம், அந்த கட்சியுடைய கோட்பாடு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. விஜய் அப்படின்ற சிங்கிள் பர்சன். அப்புறம் அந்த விஜய் அப்படின்ற அந்த சிங்கிள் பர்சனை சுத்தி இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் கூடினதுக்கு காரணம் அவருடைய அந்த அரசியல் அறிவா, அரசியல் தெளிவா, இல்ல அவருடைய அந்த நடிப்பு கவர்ச்சியா, சினிமா கவர்ச்சியா, இல்ல இவர் தான் நமக்கு ஒரு தீர்வை கொண்டு வருவார்ன்ற அவர் மேல அவங்க வச்சிருக்க அந்த நம்பிக்கையா, அதை பத்திலாம் நம்ம எதையுமே டிஸ்கஸ் பண்ண போறது இல்லை. இந்த மாநாட்டுல விஜய் என்ன வேணாலும் பேசலாம், என்ன பேச போறான்றது நமக்கு நல்லாவே தெரியும். முழுக்க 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 தீய சக்திகளை நாம் வேற இருப்போம், இதுதான் வந்து அவர் வந்து சொல்ல போறாப்புல. வேற எதுவும் அதை வேற எதை பத்தி அவர் பேச போறதும் கிடையாது, அவரை பேச போறதுக்கு விட போறதும் கிடையாது யாரும். ஏன்னா அது அப்படித்தான் டிசைன். இப்போ இந்த அவர் நிறைய சொல்லுவார், மக்களுக்காக நான் வர்றேன், மக்களுக்காக நான் வர்றேன், இந்த மக்கள் ரொம்ப நிறைய வந்து கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்கு சரியான ஒரு லீடு கிடைக்கல, நம்ம எல்லாத்தையும் மாத்தி அமைச்சு மக்களை வந்து பயங்கரமா வாழ வைக்க போறேன். அந்த இடத்துல சின்னதா ஒரு சில நெருடல்கள் இருக்கு. சின்னதா நான் அவங்க அவர் பேச போறதை பத்தியோ அங்க என்ன நடக்க போகுதுன்றதை பத்தியோ அதை பத்தியே பேசல. அதுக்கு முன்னாடி நடந்த சில விஷயங்கள் பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. அங்க மாநாட்டுக்கு வர்றவங்கள ஏகப்பட்ட பேரை பேட்டி எடுத்து பயங்கரமா வைப் பண்ணி அந்த மாநாடு உள்ள வர்றதுக்கு முன்னாடியே எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு எல்லாரும் எல்லா சேனல்லையும் போட்டு காமிச்சாங்க. ஆனா அந்த மாநாடு ஒரு சில குடும்பங்களோட ஆறாத ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி, அந்த காயம் கடைசி வரைக்கும் ஆறாது. அது எவ்வளவு பேர் இதே வந்து வேற எங்கேயாச்சும் ஒண்ணு நடந்துருச்சுன்னு வைங்களேன், பெருசா கிளப்பியிருப்பாங்க. ஆனா அதை பத்தி எவனும் கண்டுக்கவே இல்லை. வேற எவனும் கண்டுக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனா இந்த செய்திய தலைவரா ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சொல்லுவார், நமக்கு முதல்ல முக்கியம் நம்ம தம்பி தங்கைகள், அவருக்கு என்ன ஒரு ரியாக்ஷன் ஏதாச்சும் அவர்கிட்ட இருந்து இருக்கான்னு பார்த்தா, தேடி பார்த்தா எந்த இடத்துலயுமே இல்லை. ஒரு பையன் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல அவருக்காக பேனரை மேல ஏறி அவன் செஞ்சது தப்பு. முதல்ல இவங்க எல்லாம் யார் அதை செய்ய சொல்ற, அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கு, ஒரு பேனரை கட்டுற அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த தெரியல. அது அவனோட அந்த ஒத்த ஓட்ட போடுறதுக்காக சர்க்கார்ல கிளம்பி வருவார்ல விஜய், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவமா இருந்தா பரவாயில்ல. இதனால ஒரு சேஞ்சஸ், ஒரு பேனர், அந்த பேனரை கட்டுறதுக்காக டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஏறி அவன் அங்கனுக்குள்ளே சாக்கடிச்சு செத்துட்டான். 19 வயசு பையன். ரொம்ப அதுக்காக நீங்க மாநாட்டையெல்லாம் தள்ளி எல்லாம் போட வேண்டாம். அந்த செய்தி கண்டிப்பா வந்து கேட்டிருக்கு இல்லையா, தலைவருக்கு போயிருக்கு இல்லையா? அதை பத்தி எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு சின்ன வருத்தம், ஒரு சின்ன வருத்தம். ஏற்கனவே விக்கிரவாண்டி அங்க மாநாட்டை போய் திரும்ப வீட்டுக்கு போற வழியில செத்து போயிட்டாங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு பார்த்தாங்களா என்னன்றது இது வரைக்கும் தெரியாது. இப்போ ஒரு பையன் ஒரு பேனர் கட்டி, ஒண்ணும் இல்ல சொல்லலாம், நீங்க யாரும் இந்த வேலையை பார்க்காதீங்க, உங்க உசுரை விட வேற எந்த ஒரு விஷயமும் எங்களுக்கு பெருசு இல்லை. பேனர் கட்டி இதெல்லாம் பண்ணி இந்த பழைய மத்தெல்லாம் அழிக்கணுன்றதுக்காகத்தானே இவர் உள்ள வர்றாரு. அந்த காலத்துலதான் அறிவு இல்லாம இருந்தாங்க, உண்மை, அறிவு இல்லாம இருந்தாங்க, படிப்பு கிடையாது, வேலை கிடையாது. தலைவர்களோட அந்த பேச்சுக்கு மயங்கி அவங்களோட அந்த அரசியல் இதுக்கு வந்து அவங்க அடிமை ஆயிட்டாங்க. அதான் உண்மையும் கூட. அதனாலதான் இன்னமும் விசுவாசியா அந்தந்த இடத்துல அப்படியே எல்லாரும் உட்கார்ந்து இதையெல்லாம் அடிச்சு நொறுக்கி இன்னொரு புதுவிதமான ஒரு அரசியல், மக்களுக்கு ரொம்ப எளிமையான ஒரு அரசியல், மக்களை கஷ்டப்படுத்தாத ஒரு அரசியல், தனக்கு மக்கள்கிட்ட இருக்கிற செல்வாக்க தப்பா பயன்படுத்தாம ஒரு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அது எங்கேருந்து முதல்ல ஸ்டார்ட் ஆகணும், வரணும் இல்ல? அதை பத்தி யாருமே எதுவுமே எவனுமே கண்டுக்கலையே. மீடியாவை செத்துட்டான், தூக்கி போட, அவ்வளவுதான். தவெக அந்த பேனர், விஜய்க்காக பேனர் அடித்த ஒருத்தர் எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சு செத்து போயிட்டார். ஜஸ்ட் ஒரு சரி, அது கூட விட்டுலாம். அது எங்கேயோ ஒரு இடத்துல நடந்தது. ஏன்னா மாநாட்டுக்கு அதுக்கு ரொம்ப தூரம். இங்க கொடி அந்த கம்பம் இருந்துச்சு இல்லையா, கொடி கம்பம் கீழே விழுந்துச்சு, நம்ம எல்லாரும் பார்த்தோம். அதுல ஒரு கார் நொறுங்கி போயிடுச்சு. அந்த கார் ஓனர் அழுகுறான். அந்த கார் ஓனர் யாரா இருக்கும்? எதுக்காக அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிருப்பான்? அவன் அந்த இடத்துல வந்து அவன் கட்சி மாநாடா என்ன? யோசிச்சு பாருங்க. அவனுக்கு அந்த மாதிரி ஒண்ணும் இல்லப்பா. இதெல்லாம் வந்து ஒரு தலைவர் சின்ன சின்ன விஷயம். அதான் நான் எல்லாரையும் பார்த்துக்குவேன், நான் எனக்கு எல்லார் மேலேயும் அக்கறை இருக்கு, எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான் சொல்றோம் இல்லையா? அந்த இடத்துல சின்னதா அவருக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க ஒரு காரை வாங்கி கொடுத்துருக்கலாம், உண்மை அதுதான். அவன் இன்சூரன்ஸை போட்டு கிளைம் பண்றான் போறான், அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு இல்லையா? அவனை கூப்பிட்டு வச்சு ஒரு ஆறுதல், தம்பி கவலைப்படாத, இதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். அந்த ஒரு வார்த்தை பேசிக் கர்டசி சார். இது போலீஸ் அவனை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குது. அந்த கொடியை அந்த நட்டாங்க பத்தி அவங்கள போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குது. ஏன்டா அறிவு இருக்கா? ஏதாச்சும் உசுறு உசுறு போயிருந்தா என்னடா பண்ணிருப்பிய சார்? அவ்வளோ பெரிய 3 டன் எடன்றாங்க சார் அந்த கொடி கம்பம். அதை எவ்வளோ ஜாக்கிரதையா வைக்கணும். விழுந்தது விழுந்து போச்சு, நொறுங்குனது நொறுங்கி போச்சு. அவங்கள கூப்பிட்டு வச்சு ஒரு பேசிக்கா ஆறுதல் சொல்லி கவலைப்படாத சார். இதெல்லாம் தலைவர்களுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை குணங்கள். இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் ஒரு விதமான மார்க்கெட்டிங். இப்படி எல்லாம் தான் நீங்க இன்னும் கொஞ்சம் ஒய்டர் ஆடியன்ஸை நீங்க ரீச் பண்ண முடியும். சரி, அதை விட்டுருங்க. நைட்டே எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பொட்டை காடு. அந்த பொட்டை காட்டுல நைட்ல இருந்து உட்காந்துக்க, பகல்ல இருந்து அம்மாட்டுக்கு வெயில் சுள்ளு சுள்ளுன்னு அடிக்குது. குழந்தைகளை கூட்டிட்டு வராதுன்னு அவர் சொல்லிட்டார். ஆனா அப்படி குழந்தையோட வர்றவங்களை உள்ள விடாம பாத்துக்கிறது யாரோட பொறுப்பு? அதாவது தண்ணி அடிக்க கூடாது, சரக்கு கடைக்கு போய் நிக்க கூடாது நம்ம கொடியை வச்சுக்கிட்டு. இதெல்லாம் வந்து கட்சியோட இமேஜை பாதிக்கும். அதுக்கு அதான் மக்களோட நல்லதுக்காக சொல்றதுன்றது வேற. என்னோட ரசிகர்கள் யாரும் குடிக்காதீங்க, என்னை உண்மையிலேயே மதிக்கிறதா இருந்தா நீங்க குடிக்காதீங்கன்னு சொன்னா அது அவங்க மேல உள்ள ஒரு அக்கறை. ஆனா என் மாநாட்டுக்கு வர்றப்ப நீங்க குடிக்காதீங்க அப்படின்றது அது கட்சி மேல உள்ள அக்கறை. எல்லாருக்கும் பொதுவா எந்த ஒரு தலைவரும் இதை சொல்ல மாட்டாங்க. அவர் சொல்லியிருக்காரு, அது வரையும் வரவேற்கத்தக்க. அங்க கான்சென்ட்ரேஷன் இருக்க நமக்கு உள்ள என்ட்ரி ஆகுறப்போ ஒரு கான்சென்ட்ரேஷன் வேணும்ல. இந்த குழந்தைங்கெல்லாம் வர்றாங்க, இவங்களெல்லாம் கை குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்காங்க சார். அவங்களுக்கு அறிவு வேணும். இந்த புள்ளைய பத்தி எல்லாம் அறிவு அது இருந்தா ஏன் அதெல்லாம் வந்து இங்க வர்றாங்க? இங்க வர்றாங்கன்னா குழந்தைய தூக்கிட்டு ஏன் இங்க வர்றாங்க அப்படின்ற உள்ள ஒருத்தர் மாரடைப்புல செத்து போயிட்டு அவ்வளோ வெயில் சார். மாநாடு அரேஞ்ச் பண்றது எல்லாருக்கும் பார்த்து பார்த்து தண்ணி, சாப்பாடு, ஸ்நாக்ஸ் எல்லாம் ஓகே. காலையில 9 மணிக்கு ஆரம்பிச்சு 7 மணிக்கு அடிக்கிற வெயில் சாயங்காலம் 3 மணி. ஏன்னா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் சீக்கிரம் எல்லாரும் வீட்டுக்கு போகணும். அவங்க முன்னாடியே மாநாட்டை பிளான் பண்றாங்க. அதான் அந்த டைமிங்லாம் வந்து முன்னாடி கொஞ்சம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம்ன்றது மாற்றி வைக்கிறாங்க. நம்ம மாட்டு சொகுசா வந்து நம்ம சொகுசா போயிடுவோம். அவங்களோட வழி எவ்வளவு பேர் எப்போ போவாங்க, என்ன ஏது, வராதீங்க சொல்ல முடியுமா என்ன? சேஃபா வாங்க, அதை செக் பண்ணி அனுப்பணும்ல ஒரு இடத்துல இருந்து. இதெல்லாம் வந்து பேசிக்கா இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்புறம் அவர் அழகா பேசினாப்புல, அந்த மாநாடு அந்த ஆரம்பிக்கிறப்ப அழகா பேசினாரு. நான் வந்து வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கேன், வெளியிலேயே வர மாட்டேங்கிறேன், வேட்டையாடும் போது மட்டும்தான் நான் வெளியில வருவேன். அதாவது உங்களுக்கு பசிக்கிறப்ப நீங்க வெளியில வருவீங்க, அதுக்கு அதான அர்த்தம். வேட்டையாடுறதுன்னா என்ன அர்த்தம்? மற்றவன் பசியோடு இருக்கிறத பாக்குறப்போ அவன் பஸ்ஸுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? அப்போ போயிட்டு உட்காந்து அவனுக்கு என்ன பண்ண போறீங்க? பாதுகாப்பா இருக்கணும்ல. பிரச்சனைகளை பத்தி சார், ஒரு எதிர்கட்சியா இருக்க ஆளணும்னு நினைக்கிறவன் முதல்ல இறங்கி ஓடணும், தெருவுல தெருவுல ஓடணும் சார். வீட்டுக்குள்ளேயே ட்ரெட்மில்ல போட்டு ஓடிக்கிட்டு இருந்தா எப்படி ஆகும்? வேலைக்கு ஆகும்? யாருக்கு தெரியும்? யாருக்காக இவ்வளோ பேர் உங்களை பார்க்க வர்றாங்களா? அப்ப இவ்வளவு பேரையும் பார்க்கறதுக்கு நம்ம போகணும் இல்லையா? நம்ம இதுக்கப்புறம் போவோம்னு அவங்க சொல்றாங்க, சுற்றுப்பயணம்லாம் போவோம். ஆனா உண்மையில ரொம்ப சங்கடமா இருக்கு. நம்ம மனசுக்குள்ள அந்த நினப்புலாம் இருக்கு, அடுத்த எம்ஜிஆர் வரலாறு திரும்புகிறது எல்லாம் ஓகே. அவங்க பண்ணதுல 10% நம்ம பண்ணணும் இல்லையா? நமக்கு தான் வெளியில போறதுக்கு பயமா இருக்கு. ஒண்ணும் இல்ல, ரசிகர்கள் என் உயிருன்றாங்க. அந்த ரேம்பாக்கு போற இடத்துல கம்பிக்கு நடுவுல கிரீஸை பூசி வச்சிருக்காங்களா, எவனும் மேல ஏறிடக்கூடாது, பக்கத்துல எவனும் வந்துடக்கூடாது, தொட்டாலே ஏதாச்சும் உண்மை. அவ்வளோ பவுன்சர்ஸ். அவங்க யாரு? அந்த ரசிகர்கள் அத்தனை பேர் யாரு உங்களை அடிச்சு கொல்ல போறாங்களா என்ன? அவங்களுக்கு மத்தியில ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது. நிறைய ஏறுறேன். இது அத்தனை அவங்க அவர் மேல வச்சிருக்க அந்த ஒரு பாசம் பேசிக்கா. அதான் அரசியல் ஆபத்து இன்னும் நிறைய கூட இருக்கு. அஜித்துக்கு அரசியலுக்கு சம்பந்தமே கிடையாது. மாநாட்டுல அஜித்தோட போட்டோ கொண்டாந்து தூக்கி கொண்டாந்து வச்சிருக்காங்க. எதுக்கு வச்சிருக்காங்கன்றது தெரியல. என்னென்ன ஜிமிக்ஸ் பண்ண முடியுமோ எல்லா ஜிமிக்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் வந்து ஒரு ஹைப்பு கிரியேட் பண்ண வேண்டியதுதான். ஒரு ஏதாச்சும் ஒரு பேசுறதுக்கு சில விஷயங்கள் வேணும் இல்லையா? ஒரு மாநாட்டுல ஒரு தலைவர், அதாவது 3 மணிக்கு ஆரம்பிச்சு 6 மணிக்கு முடிஞ்சு இது ஒரு மாநாடு. மாநாடு இதுதான் மாநாடு. அதை சுத்தி எவ்வளவு கடைகள் போட்டிருக்காங்க தெரியுமா? அது நம்ம உண்மையில ஒரு நாள் பொழப்பு வேற லெவல்ல இருக்கு. ஆனா ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றாருல, அங்க பொழப்புக்காக வந்தவங்கள்ட்ட எல்லாம் புடுங்கி தின்றுருக்காங்க கட்சியை சேர்ந்தவங்க. வாடகை வசூலிச்சிருக்காங்க சார், 500 ஏக்கருக்கு நாங்க குத்தகை கட்டிருக்கோம், அதுக்கு நீ எங்களுக்கு கப்பம் கட்டிட்டு தான் உள்ள இருக்கணும், இதெல்லாம் சொல்றாங்க. இது அத்தனை இருக்கு. இதெல்லாம் அவர் காதுக்கு போகுமான்னு தெரியல, போனாலும் அதுக்கு அவர் என்ன ரியாக்ட் பண்ணுவாருன்னு தெரியல. பட் பேசிக்கா மற்றவங்களோடுங்க, தன்னை தேடி வர்றவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்படாம அவங்களை திருப்பி அனுப்ப முடியுமோ அதை செய்யறதுக்கான வழியையாவது நம்ம செஞ்சு வைக்கணும், அவ்வளவுதான். அதுக்கான மனசு வேணும். பார்ப்போம் என்ன பண்ண. அடுத்து கண்டிப்பா இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு இன்னொரு மாநாடு இருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பா இன்னொரு மாநாடு போடுவாங்க, பெரிய மாநாடு. அதுல என்னென்ன பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். பட் இதெல்லாம் வந்து பேசிக் குவாலிட்டிஸ் ஆஃப் தவெக தலைவர். அவர் தப்பா சொல்லணுன்ற எண்ணம்லாம் எதுவுமே கிடையாது. பட் இதெல்லாம் நடந்திருக்கு. இதுக்கு வந்து ஒரு ஜென்ரலான ஒரு ரியாக்ஷனாவது இருந்திருக்கணும், காமனான ஒரு ரியாக்ஷனாவது இருந்திருக்கணும். ஒரு பெரிய லீடர் அவர்கிட்டேருந்து வந்து இதெல்லாம் செஞ்சிருந்தாருன்னு வைங்கள, இதுக்கு முன்னாடி நடந்ததுலேருந்து நிறைய பாடம்லாம் கத்துக்கிட்டு இருந்திருப்பாப்புல. ஆனா இப்போ இது கொஞ்சம் புதுசா இதெல்லாம் அவர் நேரடியா அவரோட இதுக்குள்ள இருந்திருக்குன்னா இதெல்லாம் பண்ணுவாரான்னு தெரியல, பண்ணுவாருன்னு நம்புறேன்.